மகர ராசியின் மகத்தான பலன்கள். பன்னிரண்டு ராசிகளில் பத்தாவது rasi Makara rasi. Makara rasi ஒரு பெண் rasi. இது ஒரு சரராசி எனலாம். இது உருவத்தில் மான் போலவும் மகர மீன் போலவும் தோற்றம் தரும். வண்ணத்தில் சிவப்பும் வெண்மையும் கலந்தது போல் இருக்கும்.
மகர rasi அல்லது லக்னத்தில் பிறந்தவர்கள் சற்று தடிமனான உடலமைப்பும் நீண்ட வட்ட வடிவமான முக அமைப்பும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய கண்கள் அழகாக இருக்கும். மூக்கு மிக நீளமானதாக நீண்டு இருக்கும். இவர்களுடைய தலை சற்று பெரியதாக இருக்கும். இடுப்பு ஒடுக்கமாகவும் சற்று சாய்ந்த நடை உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கடுமையாக உழைப்பார்கள். திறமையும் உழைப்பும் இவர்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். நல்ல மன உறுதியும் உடல் வலிமையும் கொண்டவர்கள். மிக அழகாக பேசி காரியங்களை சாதிப்பதில் இவர்கள் மிக வல்லவர்களாக திகழ்வார்கள். பிறர் மரியாதை தரும் அளவுக்கு பழகுவார்கள். இவர்கள் உறவினர்களுக்கு மிக அதிகமாக உதவி செய்வார்கள். ஆனால் இவர்களுக்கு எந்தவித நன்மையும் அதனால் ஏற்படாது. நல்ல தெய்வ பக்தி இவர்களுக்கு இருக்கும். சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு இளம் வயது மிக போராட்டமாக இருந்திருக்கும். இவர்களுடைய வாழ்வில் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். உணவு சுவையாக இருந்தால் போதும், இந்த உணவுதான் வேண்டும் என்று சொல்ல மாட்டார்கள். எந்த உணவாக இருந்தாலும் சாப்பிடுவார்கள். வேலை தவறாமல் உண்ணுவது என்பது இவர்களுடைய பழக்கமாக இருக்காது. பழிவாங்கும் எண்ணமோ பிறர்க்கு தீங்கு செய்யும் எண்ணமோ இவர்களுக்கு சற்றும் கிடையாது. தனிமையாக இருப்பதில் இவர்களுக்கு அதிக ஆர்வம் உண்டு. நண்பர்களும் இவர்களுக்கு மிக குறைவாகவே இருப்பார்கள். அரசியலில் சுத்தமாக நாட்டம் இருக்காது. செய்யும் தொழிலை தெய்வமாக மதித்து கடுமையாக பாடுபடுவார்கள். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க வேண்டும் என்று கூட எதிர்பார்க்க மாட்டார்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இவர்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. குடும்பத்திற்காக இரவு பகல் பாராது பாடுபடுவார்கள். ஒருவருக்கு உதவி செய்தால் அதை அடுத்தவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்வார்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வாதம் சம்பந்தமான நோய்களும் மூச்சுக்குழாய் நுரையீரல் சம்பந்தமான நோய்களும் வரக்கூடும். இழுப்பு நோய், வயிற்றுக்கோளாறு முதலியன வரவும் வாய்ப்பு உண்டு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. இவைதான் மகர ராசியின் மகத்தான பலன்கள். இது மிக அடிப்படையான விஷயங்களாகும். ஆனால் மகர ராசிக்கான நிறைய பலன்களை இதன் தொடரில் நாம் இனி பார்க்க போகிறோம்.